என்ன தவம் செய்தேன், நான் செய்த புண்ணியம், என்ன தவம் செய்தேன், நான் செய்த புண்ணியம் என் குருவாய் வந்தாய் இறைவா, நான் என்ன தவம் செய்தேன். எந்த இடம் சென்றாலும் எந்த முகம் பார்த்தாலும் குருவே, எந்த இடம் சென்றாலும் எந்த முகம் பார்த்தாலும் எந்தனுக்கு தெரிவது உந்தன் முகமே குருவே, நான் என்ன தவம் செய்தேன். அந்தரத்தில் விளையாடும் சந்திரனை கண்டாலும் எனக்கு சுந்தரமாய் தெரிவது உந்தன் முகமே குருவே. அந்தரத்தில் விளையாடும் சந்திரனை கண்டாலும் எனக்கு சுந்தரமாய் தெரிவது உந்தன் முகமே குருவே, நான் என்ன தவம் செய்தேன். வாழ்வில் எனக்கு என்ன குறை வந்தாலும் என்ன பிழை நேர்ந்தாலும் என்ன குறை வந்தாலும் என்ன பிழை நேர்ந்தாலும் எந்தனை காப்பது உந்தன் அருளே குருவே, எந்தனை காப்பது உந்தன் அருளே. வாழ்க வளமுடன்.
நண்பர்களே, தவம் நம்ம நிறைய பார்த்துட்டோம். தவம்னா தன்னை அறிதல், தவித்தல், உஷ்ணப்படுத்துதல், நம்மை நாமே எதிர்த்துக் கொள்ளுதல், ஏதோ ஒரு விஷயத்திற்காக ஏதோ ஒன்றை வேண்டி தவித்தல், ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தவம் அப்படின்னு பார்த்தோம். இந்த தவம் தீட்சைன்னு அதை சொல்லுவோம். நம்ம வந்து தீட்சை அப்படின்னு சொன்னா நமக்கு தெரியும். தீட்சையில எத்தனை வகை இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். எத்தனை வகை இருக்குன்னு சொல்லுவோம்? மூன்று வகைகள் இருக்குன்னு சொல்லுவோம். என்னென்ன தீட்சை? எடுத்த உடனே நயன தீட்சையாது. உம் எடுத்த உடனே என்ன தீட்சை? ஸ்பரிச தீட்சை, நயன தீட்சை, ஞான தீட்சை அல்லது மானச தீட்சை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப தீட்சை எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். தீட்சை என்பது பத்து வகைப்படும். ஸ்பரிச தீட்சை, நயன தீட்சை, மானச தீட்சை, வாசக தீட்சை, சாத்திர தீட்சை, யோக தீட்சை, ஔத்ரி தீட்சை, ஒலி தீட்சை, ஓசை தீட்சை, தச தீட்சை. இப்ப தீட்சை எத்தனை வகை இருக்கு? பத்து வகைகள் இருக்கு தீட்சை. பத்து வகை தீட்சை. இந்த பத்து வகை தீட்சை அப்படின்னா பத்து வகைகள்ல வந்து தவம். பத்து வகைகள்ல தவம். ஸ்பரிச தீட்சை, நயன தீட்சை, மானச தீட்சை, வாசக தீட்சை, சாத்திர தீட்சை, யோக தீட்சை, ஔத்ரி தீட்சை, ஓசை தீட்சை, ஒலி தீட்சை மற்றும் தச தீட்சை. பத்து தீட்சை இருக்கு. இந்த பத்து தீட்சைகள்ல குருமார்கள் நமக்கு ஏதாவது ஒன்றைத்தான் சொல்லிக் கொடுப்பார்கள். ஞாபகம் வச்சு ஏதாவது ஒன்றை சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த ஒன்றைத்தான் ஒன்றை பிடித்துக் கொண்டு நம்ம வாழும் காலத்திலேயே இறை உணர்வை பெற வேண்டும். இதுதான் வந்து குருமார்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு உபதேசம். ஆனால் கலியுகத்தினுடைய குரு அருள் தந்தை vethathtiremaharishe அவர்களுடைய சிறப்பு என்னவென்றால், ஒரு தீட்சையே நமக்கு கிடைக்காதான்னு ஏங்கி தவித்த இந்த கலியுகத்தில் இருக்கிற மக்கள் கிட்ட நடுவுல மனவளக்கலை வேதாத்திரியத்திலே நம்முடைய குரு அவர்கள் நமக்கு பத்து தீட்சையையும் சேர்த்து தான் இந்த மனவளக்கலையிலே கொடுத்திருக்கிறார். பத்து தீட்சையும் ஒரு சேர ஒரே இடத்துல நமக்கு கொடுக்கிறார் குரு. அப்போ ஒரு தீட்சை கிடைத்தாலே வந்து நம்ம இறை உணர்வாளர்னு சொல்லும் பொழுது பத்து தீட்சை கிடைச்சதே, நாமெல்லாம் யார் அப்போ? நாமெல்லாம் யார் அப்போ?